பொள்ளாச்சியில் தனியார் மதுபான கூடம் அமைக்க எதிர்ப்பு, திமுகவினரும் பொதுமக்களும் போராட்டம். பொள்ளாச்சி கோட்டூர் சாலை ஓம் பிரகாஷ் தியேட்டர் எதிரே ஏற்கனவே அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் முப்பத்தி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மேலும் அரசு மதுபான கடை அருகே பேருந்து நிறுத்தம் உள்ளது. இந்நிலையில் தற்போது புதிதாக தனியார் மதுபான கூடம் திறக்க டாஸ்மாக் நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. ஏற்கனவே இயங்கி வரும் அரசு மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் தற்போது புதிதாக தனியார் மதுபான கூடம் திறப்பதால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும். எனவே தனியார் மதுபான கூடத்தை திறக்கக்கூடாது என நகரமன்ற துணைத் தலைவர் கௌதம், முப்பத்தி மூன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சண்முக பிரியா தலைமையில் திமுகவினர் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மதுபான கூடத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த பகுதியில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் அரசு மதுபான கடையால் பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும் பெண்கள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. இந்த பகுதியில் பள்ளி செயல்பட்டு வருவதால் மாணவிகள் அச்சத்தில் உள்ளனர். எனவே தமிழக அரசு இங்கு செயல்பட்டு வரும் அரசு மதுபான கடையை மூட வேண்டும். தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ள தனியார் மதுபான கூடத்திற்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியை ரத்து செய்ய வேண்டும், இல்லையென்றால் போராட்டங்கள் நடத்தப்படும் என்று அப்பகுதியினர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திமுக நிர்வாகிகள் சாராட்சியர் அலுவலகத்தில் தனியார் மதுபான கூட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர்.